TubeTamil வணக்கம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கும் உலகின் முதலாவது கோடீஸ்வரர் ஏலன் மாஸ்கிற்கும் இடையே நடைபெறுகின்ற போர் அதி உச்சக்கட்டத்தை அடைந்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் இந்த போருக்கு மத்தியஸ்தம் வகிக்க தயார் என்று அமெரிக்காவை கேலி செய்திருக்கின்றது ரஷ்யா. அமெரிக்க அதிபரனுடைய கையாளாக இருந்த ஸ்டீவ் பெனோன், இவர் முன்னர் அமெரிக்க அதிபரனுடைய ஆலோசகராக இருந்தவர், எலன் மாஸ்கினுடைய ஸ்பேஸ் எக்ஸ் என்கின்ற விண்வெளி திட்டத்தை இனிமேல் தனி ஒருவரிடம் விடக்கூடாது, அதை அரசுடைமையாக்க வேண்டும் என்று அழுத்தம் திருத்தமாக கேட்டிருக்கின்றார். ஸ்டீவ் பெனோன் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய முதல் பருவ ஆட்சியிலே அவருடைய ஆலோசகராக இருந்து அமெரிக்க அதிபரனுடைய திட்டத்தின்படி மெக்சிகோ பகுதியிலே சுவர் ஒன்றை கட்டி வெளிநாட்டவர் அமெரிக்காவிற்குள் நுழைவதை தடுப்பதற்காக பணம் திரட்டிய ஒருவராக இருந்தவர். இவர் பெருந்தொகையான பணத்தை சூறையாடி ஊழல் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்ட நிலையில் 7 மாத கால பதவியில் இருந்து விலத்தப்பட்டவர். இவர் மீது வழக்கு தொடரப்பட்டு பண மோசடி காரணமாக 2020ஆம் ஆண்டு கைது செய்யப்பட்டு 4 வருடங்கள் ஒத்திவைக்கப்பட்ட சிறை விதிக்கப்பட்டிருக்கின்றது. 6ஆம் தேதி தை 2021ஆம் ஆண்டு அமெரிக்க காங்கிரஸில் நடைபெற்ற அமெரிக்க அதிபரனுடைய ஆதரவாளர்களினுடைய தாக்குதல் தொடர்பாக சாட்சியமளிக்க அமெரிக்க காங்கிரசிற்கு அழைக்கப்பட்ட பொழுது இவர் செல்ல மறுத்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்தகைய ஒருவர் தன்னுடைய ஸ்பேஸ் எக்ஸை பறிமுதல் செய்ய வேண்டும் என்று கூறுவதற்கு என்ன யோக்கியதை இருக்கின்றது? இவர் ஒரு கிரிமினல் என்று எலன் மாஸ்க் இவரை பற்றின தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். இதனால் இருவருக்கும் இடையே கடுமையான மோதல் வெடித்து எலன் மாஸ்கை பற்றி மிக மோசமான தூசண வார்த்தைகளை உள்ளடக்கிய தமிழில் சொல்ல முடியாத வாசகங்களை போட்டு ஸ்டீவ் பெனோன் எதிர்த்தாக்குதல் நடத்தியிருக்கின்றார். இதனால் இந்த மோதலானது சிறுபிள்ளைத்தனமான ஒரு மோதலாக மாறி இருக்கின்றது. ரஷ்யாவும் உக்ரைனும் நடத்துகின்ற போர் சிறுபிள்ளைத்தனமான போர் என்று கூறிய டொனால்ட் ட்ரம்ப் இப்பொழுது இவர்கள் இருவரும் நடத்தி இருக்கின்ற போர் பாலர் வகுப்பு பிள்ளைகளினுடைய போர் போல இருக்கின்றது. உங்கள் இருவரையும் பிடித்து விடவும் சமாதானம் செய்யவும் நாங்கள் தயார் என்று டிமிட்ரி மெட்வெடேவ் ரஷ்யாவில் இருந்து இருவரையும் பார்த்து கேலி செய்திருக்கின்றார். அதேவேளை ரஷ்யாவினுடைய பாராளுமன்றாகிய டூமாவினுடைய வெளிநாட்டு பிரிவு தலைவர் எலோன் மாஸ்கிற்கு பிரச்சனை இருக்குமாக இருந்தால் ரஷ்யா அரசியல் அடைக்கலம் அவருக்கு வழங்குவதற்கு தயாராக இருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். ஆனால் அவர் அப்படி அடைக்கலம் கேட்க மாட்டார். இருப்பினும் தங்களுடைய கடமை அவருக்கு உதவ தாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்றும் ஸ்டார் லிங்கனுடைய பங்கு சந்தையில் ஏற்பட்டிருக்கின்ற வீழ்ச்சி பற்றி கவலைப்பட வேண்டாம், அனைத்து பங்குகளையும் நாங்களே விலை கொடுத்து வாங்குகின்றோம் என்றும் ரஷ்யா தரப்பில் இருந்து அமெரிக்காவிற்கு சணல் அடி போடப்பட்டிருக்கின்றது. இதேவேளை எலன் மாஸ்கிடம் இருந்து புதிதாக வாங்கிய சிவப்பு நிறமான டெஸ்லா காரை இனி வைத்திருப்பதில் பயனில்லை என்றும் அது வீட்டின் முன்னால் தான் நிற்கின்றது என்றும் அதை விற்றுவிடப் போகின்றேன் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருப்பதானது இருவருக்கும் இடையேயான பிரச்சனை உச்சக்கட்டத்தை அடைந்திருப்பதன் அடையாளமாக இருக்கின்றது. இந்த இருவருடைய மோதலும் அடுத்த ஆண்டு நடைபெற இருக்கின்ற இரு சபைகளுக்குமான இடைக்கால தேர்தலில் ரிப்பப்ளிக்கன் கட்சிக்கு பலத்த பாதிப்பை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் அமெரிக்காவினுடைய வரவு செலவு திட்டமானது தேவையற்ற நிதி முதலீடுகளை செய்து எதிர்காலத்தை நாசமாக்கி இருக்கின்றது என்பது எலோன் மாஸ்கினுடைய கோபமாக இருக்கின்றது. ரிப்பப்ளிக்கன் கட்சி பொறுப்பற்ற விதமாக நடந்து பட்ஜெட்டில் இப்படியான விரயங்களை செய்திருக்கின்றது. அமெரிக்காவை சீர்திருத்துவதற்கு நான் எதற்காக பாடுபட்டிருக்க வேண்டும் என்பது எலோன் மாஸ்கினுடைய கருத்தாக இருக்கின்றது. அதேவேளை எலன் மாஸ்க் டொனால்ட் ட்ரம்ப் குறித்த அடுத்த பெரிய வெடிகுண்டை எடுத்து வீசியிருக்கின்றார். ஜெப்ரி எப்ஸ்டைன் மரணமடைந்த இவருடன் 1992ஆம் ஆண்டு டொனால்ட் ட்ரம்ப் நிற்கும் காணொளியை எடுத்துக்காட்டி இது குண்டுவீச்சு காலம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். மில்லியன் கணக்கான பார்வையாளர்கள் எலோன் மாஸ்கினுடைய இணையதளம் மூலமாக இதை பார்வையிட்டிருக்கின்றார்கள். அமெரிக்க அதிபரை பொறுத்தவரையில் நக்குண்டார் நாவிழந்தார் என்கின்ற பழமொழியே பொருத்தமாக இருக்கின்றது. அரசியல்வாதிகள் முதலாளிகளிடம் தேர்தலுக்காக பணம் வாங்குவதும் பின்னர் அந்த முதலாளிகளுக்கு ஆதரவாக மக்களுக்கு எதிராக தங்களுடைய அரசியலை நடத்துவதும் உலகில் புதுமையானது அல்ல. ஆனால் எலன் மாஸ்கிடமிருந்து பணத்தை வாங்கி வரவு செலவு திட்டத்தில் அவரிடமிருந்த பணத்தையே மேலும் உவிப்பது போன்ற நடவடிக்கையை எடுக்கின்ற பொழுது பிரச்சனை வெடிக்கத்தான் செய்யும் என்பதுதான் அடிப்படையான உண்மையாகும். எப்படி மற்றவர்களுடன் டொனால்ட் ட்ரம்பிற்கு ஏற்பட்ட பிரச்சனையை, அதாவது வரி மோதலை பேசி தீர்த்தார்களோ அதுபோல இவருடைய தொழில் நிறுவனத்திற்கும் வாய்ப்பான சலுகைகளை வழங்கினால் இவர் மறுபடியும் அந்தர் பல்டி அல்லது ஆகாச பல்டி அடிப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. சிறு பெண் பிள்ளைகளை பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு வழங்குகின்ற ஜெப்ரி எப்ஸ்டைனுடன் டொனால்ட் ட்ரம்ப் 10 வருடங்கள் தொடர்பாக இருந்தார் என்றும் 2002ஆம் ஆண்டு நியூயார்க் மேகசினில் கருத்து தெரிவித்த டொனால்ட் ட்ரம்ப் இவர் மிகச்சிறந்த நபர் என்று கூறியதும் 2016ஆம் ஆண்டு ட்ரம்ப் எப்ஸ்டைன் இல்லத்தில் பெண்மணி ஒருவரை பலாத்காரம் செய்தார் என்ற வழக்கொன்று வந்து நீதிபதியால் அது நிராகரிக்கப்பட்டதும் தெரிந்ததே. அதேவேளை டொனால்ட் ட்ரம்ப் மட்டுமல்ல, பில் கிளின்டனும் ஜெப்ரி எப்ஸ்டைனுடன் தொடர்புடையவராக இருந்தார். டெமோக்ராட் கட்சி இது தொடர்பான உண்மையான விசாரணைகளை ஆரம்பியுங்கள் என்று கூறியிருந்தாலும் ரிப்பப்ளிக்கன் கட்சி மட்டுமல்ல, டெமோக்ராட் கட்சியினுடைய முக்கிய தலைவர்களும் ஜெப்ரி எப்ஸ்டைனுடன் தொடர்பு கொண்டிருந்த காரணத்தினால் அத்தனை பழமும் சொத்தைகள் தானே, இதில் அத்திப்பழத்தை குற்றம் சொல்ல யாருக்கும் வெட்கமில்லை என்கின்ற நிலைதான் யதார்த்தமாக இருக்கின்றது. அதேவேளை ரிப்பப்ளிக்கன் கட்சி எலன் மாஸ்க் தன்னுடைய எல்லையை மீறிவிட்டார் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அதேவேளை எலன் மாஸ்க் கவனிக்க வேண்டிய விடயம், சார்லி சாப்ளினுக்கு நடைபெற்ற பழிவாங்கல். அமெரிக்க அரசியல்வாதிகளை அவர் கேலி செய்து தயாரித்த திரைப்படங்கள் காரணமாக அமெரிக்காவிலிருந்து வெளியேற்றப்பட்டு சுவிட்சர்லாந்தில் வாழ்ந்த அவருடைய சோகமான கதையையும் அவருடைய செல்வங்களை இழந்து முறிக்கப்பட்ட நிலையையும் அரசியல்வாதிகள் அரசியல் அதிகாரமற்றவர்களை எப்படி காயடிப்பார்கள் என்பதையும் சார்லி சாப்ளினுடைய வாழ்க்கையில் கண்டுகொள்ளாத எலன் மாஸ்க் இந்த இடத்தில் கவனிக்க வேண்டிய விடயம், இப்படியான பின்னணிகள் தெரியாமல் ஏதோ என்று எலன் மாஸ்க் கூறித்தான் உலகம் அறிந்தது அல்ல, இது எப்பொழுதோ உலக அரங்கில் வெளிவந்த விடயம். இதை நன்கு தெரிந்த பின்னர் தான் எலன் மாஸ்க் டொனால்ட் ட்ரம்புடன் உறவு வைத்து அவருடைய DOGE என்பதற்கு பொறுப்பாளராகவும் மாறினார். எனவே இன்றுதான் கண்டுபிடிக்கப்பட்ட குற்றம் அல்ல இது. இரண்டாவது, இப்படியான செயல் டொனால்ட் ட்ரம்பிற்கு அல்ல, அவர் மீது ஏற்கனவே நிறைய குற்றச்சாட்டுகள் உண்டு. ஆனால் அமெரிக்க அதிகார உச்சம் வெள்ளை மாளிகையினுடைய ஆட்சியின் மீது ஏற்படுத்தப்பட்ட அவதூறாக பார்க்கப்படும் ஆப்ரஹாம் லிங்கன் போன்ற சிறந்த அதிபர்கள் இருந்த இடம் இன்று சீரழிந்த நிலைக்கு சென்றுவிட்டது என்று உலகம் கேலி செய்யவும், அமெரிக்காவை தேவதையாகவும் பெரும் வல்லரசாகவும் கருதுகின்ற சாதாரண பத்தாம் பசலி நாடுகளெல்லாம் அமெரிக்காவும் நம்மை போன்ற ஒரு கேஸ் தான் என்று நினைப்பதற்கான ஆபத்து உண்டு. மூன்றாவது, இந்த செயலானது உலக நாடுகளை பாதிக்கும் செயலாக அமையும். அமெரிக்காவில் இப்படி இருக்கின்ற பொழுது நாங்கள் செய்வது என்ன பெரிய குறையா என்று கீழே நாட்டு தலைவர்கள் எல்லாம் இதே கச்சேரியை வைத்து அமெரிக்காவை உதாரணம் காட்டுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எனவே உலகத்திற்கு தலைமை தாங்க வேண்டிய அமெரிக்கா உலகத்திற்கு முன்னுதாரணமாக நடப்பதன் மூலம்தான் உலகிற்கு தலைமை தாங்கலாம் என்பதை புரியாமலே தலைமை தாங்க வந்த வேடிக்கை தான் இத்தனை சிக்கல்களின் காரணமாக அமைந்திருக்கின்றது. இந்த மோதலானது எலன் மாஸ்கினுடைய டெஸ்லா நிறுவனம், ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம், அது வர்த்தகத்தில் ஈட்டப்போகின்ற பணம் என்பன அமெரிக்காவை விஞ்சிய பணமாக மாறக்கூடிய அபாயம் இருக்கின்றது. அதை தடுப்பதற்கான முயற்சியில் அமெரிக்கா ஈடுபடும். அதை தடுக்காமல் இருப்பதற்காக டொனால்ட் ட்ரம்புடன் உறவு கொண்ட அவர் இப்பொழுது அதே பிரச்சனையை சந்தித்திருக்கின்ற காரணத்தினால் ஒரு தனிநபரா ஓர் அரசா என்கின்ற மோதலில் சீனாவில் அலிபாபா நிறுவனத்தினுடைய ஜாக் மா திடீரென காணாமல் போனதும், அரசுகள் தனிநபரை வளரவிடாது என்பதும், தனிநபரை அரச அதிகாரம் முடக்கும் என்பதும் வரலாறாக இருக்கின்றது. இந்த இடத்தில் எலன் மாஸ்க் புத்திசாலித்தனமாக நடந்து தன்னுடைய நிறுவனத்தை இதற்கு மேல் வளராமல் பாதுகாத்து கொண்டு செல்வதே அவருக்கு சிறப்பானதாக அமையும். இதற்கு மேல் வளர்ந்தால் அவர் பாரிய பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் என்பதற்கு இவை சிறந்த உதாரணமாகும். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.